ஸ்ரீ குருப்யோ நமஹா. Ariom சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆத்தூர் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் அர்ச்சகர் ராஜ்குமார் சர்மா.
வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் வழிபாட்டு தகவல் என்னவென்றால், சிவ ஆலயங்களில் நாம் செய்யும் தவறான செய்கைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம்.
நாம் முதலாவதாக ராஜகோபுரத்தை கடக்கும் பொழுது அங்கே எதிர்படக்கூடிய படிகளை தொட்டு வணங்குவது ஒரு தவறான செயலாகும். ஏன் அது தவறான செயல் என்று கூறுகிறோம் என்று பார்த்தால், அப்படியில் ஜேஷ்டாதேவியும் நிலைவாசலின் மேல்புறத்தில் கஜலட்சுமியும் இருப்பதாக ஐதீகம். நாம் ஜேஷ்டாதேவியை தொட்டு வணங்கக்கூடாது. ஜேஷ்டாதேவியை கண்டுதான் வணங்க வேண்டும். ஜேஷ்டாதேவியை கண்டு வணங்கிவிட்டு கஜலட்சுமியின் அருளை பெற்றுவிட்டு நாம் ஆலயத்திற்குள் நுழைந்தவுடன் பலிபீடம், கொடிமரம், நந்தி ஆகியவை நமக்கு எதிர்படும். பலிபீடத்தில் காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம் என்கின்ற ஆறு தீய குணங்களையும் பலியிட்டு கொடிமரத்தை கண்டு நமஸ்கரித்து பிறகு நந்தி பகவானை வணங்கி அவரது அருளை பெற்று நாம் ஆலய திருவலத்தை தொடங்க வேண்டும். நேரடியாக மூலஸ்தானத்தை எட்டி மூலமூர்த்தியை வணங்கக்கூடாது. அது ஒரு தவறான செய்கையாகும். முதலாவதாக எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்கி அவரது அருளை பெற்ற பிறகு ஆலயத்தின் அக்னி மூலையில் காட்சி தரும் சிவசூரிய நாராயணரை நாம் வணங்க வேண்டும். அவரை வணங்கி வலப்புறமாக பிரதட்சணத்தை தொடங்கினால் நிருத்த கணபதி, ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல கணபதி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் முதலிய தெய்வங்கள் தெற்கு பிராகாரத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார்கள். அந்த மூர்த்தங்களை நாம் வணங்கி மேற்கு புற பிரகாரத்திற்கு நாம் வரும்பொழுது லிங்கோத்பவரை காண்கிறோம். அவரை நமஸ்கரித்து அவருக்கு நேர்புறமாக இருக்கும் கல்யாண சுப்பிரமணியரை வணங்கி நாம் வடக்கு பிராகாரமாக வலத்தை தொடங்கும் பொழுது வடக்கு பார்த்த கோமுகத்தின் அருகில், அதாவது அபிஷேக நீர் வெளியேறும் பகுதியில் பிரம்மதேவர் நமக்கு காட்சி கொடுப்பார். அவரை கடந்து சங்கு சக்கரதாரியாக ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை நமக்கு அருள்பாலிக்கிறார். கோமுகத்தின் அருகில் சண்டேச பெருமான் காட்சி தருகிறார். சண்டேச பெருமானை கைத்தட்டியோ சொடக்கிட்டோ வழிபடக்கூடாது. அவர் எப்பொழுதும் சிவசிந்தனையில் இருப்பதால் அவரை சத்தமிட்டு நாம் அவரது சிவசிந்தனையை கலைக்கக்கூடாது. அவரை பணிவாக வணங்கி அவரின் அருளை பெற்ற பிறகு ஆலயத்தின் தலத்து இறைவியாக விளங்கக்கூடிய அம்பிகையை நாம் வணங்க வேண்டும். சில ஆலயங்களில் அம்பிகை கிழக்கு பார்த்தும் சில ஆலயங்களில் தெற்கு நோக்கியும் நமக்கு காட்சி கொடுப்பார்கள். அம்பிகையை வணங்கி அவளது அருளை பெற்ற பிறகு நாம் மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கக்கூடிய இறைவனை சென்று வணங்க வேண்டும்.
மூலஸ்தானத்தில் அர்ச்சகர் தீபாராதனை காட்டும் பொழுது இறைவனது திருமேனியை பிரணவம் என்கின்ற ஓங்கார வடிவத்தில் தீபாரத்தி நடைபெறும். அந்த ஆரத்தியின் வெளிச்சத்தில் இறைவனை நன்றாக காண வேண்டும். இரு கண்களை மூடி இறைவனை வழிபடக்கூடாது. ஆலயத்தில் நின்று கொண்டு நமது மனக்குறைகளை கொண்டு கண்ணீர் சிந்தி வழிபடக்கூடாது. சத்தமிட்டு கூச்சலிட்டு நாம் வணங்கக்கூடாது. ஆலயத்தில் அமைதி காப்பது மிகவும் முக்கியமான ஒரு செயலாகும். ஏனெனில் ஆன்மா லயஹிதி ஆலயம் என்று நமது பெரியோர்கள் கூறுவார்கள். ஆன்மா சிறிது நேரம் லயித்திருக்கக்கூடிய நிலைதான் ஆன்ம லயம் ஆலயம் என்று நாம் பெரியோர்கள் சொல் வழக்கில் சொல்வார்கள். அப்பேற்பட்ட இறைவனின் பேரொரு கருணையை பெற்ற பிறகு வெளியில் வந்து நாம் ஈசான பாகத்தை அடைவோம். ஈசான பாகம் என்பது நவகிரகத்துக்கே உரிய ஒரு தனி இடமாகும். அந்த ஆலயத்தின் ஈசான பாகத்தில் நவகிரக நாயகர்களாகிய சூரியன் முதலாகிய ஒன்பது நவகிரகங்களும் இடம் கொண்டிருப்பார்கள். நவகிரக நாயகர்களை வழிபட்டு அவர்கள் அருளை பெற்ற பிறகு க்ஷேத்திரபாலகர் என்று கூறக்கூடிய ஸ்ரீ காலபைரவர் சன்னதியை நாம் சந்திப்போம். காலபைரவரிடத்தில் யமபயம் போக்கும்படி வேண்டிக் கொண்டு நாம் அங்கிருந்து சிறிது நேரம் அமர்ந்து ஆலயத்தை விட்டு புறப்பட தயாராவோம். ஏன் சிவாலயத்தில் அமர்ந்து விட்டு செல்கிறோம், பெருமாள் ஆலயத்தில் அமரக்கூடாது என்று ஒரு சொல்வழக்கு இருக்கிறது. சிவ ஆலயங்களிலிருந்து நம்மளோடு புறப்படும் சிவகணங்கள் நம்முடைய பின்தொடர்வார்கள் என்பது ஐதீகம். ஆகவே ஆலயத்தில் சிறிது நேரம் அமர்ந்த பிறகு நாம் செல்வது நல்லது. வைணவ ஆலயங்களில் நம்மளோடு தேவகணங்கள் நம் இல்லம் வரை வர வேண்டும் என்பது நம்மளுடைய விருப்பம். ஆகவே பெருமாள் கோவில்களில் நாம் அமர்ந்து செல்லக்கூடாது. ஆலயத்தை வலம் வந்து வணங்கி நேரடியாக நம் இல்லம் நோக்கி புறப்பட வேண்டும் என்பது நமது சமய பெரியோர்கள் மரபாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறு வழிபடும் முறையே ஒரு சிவாலயத்தை பூரணமாக வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் நந்தி பகவானிடத்தில் தம் குறைகளை முறையிடும் பொருட்டு அவரது செவிகளை தொட்டு வணங்குதல், காதுகளை இரு கையால் பிடித்து வணங்குதல் போன்ற செய்கைகளில் நாம் ஈடுபடுவது பெரும் தவறான குற்றமாகும். இறை மூர்த்தங்களை தொடு தொட்டு வணங்காமல் கைகொண்டு நமஸ்கரிப்பது மிகவும் சிறந்த ஒரு செயலாகும். இறை திருமேனிகளை தொட்டு அந்த தோஷத்திற்கு நாம் ஆளாகக்கூடாது. ஆலயத்தில் ஏற்றுவதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நாம் தீபம் ஏற்ற வேண்டும். அனைத்து இடங்களிலும் நாம் தீபம் ஏற்றக்கூடாது. ஆலயத்தை மிகவும் தூய்மையாக பராமரிக்க வேண்டும். ஆலயத்தில் நாம் ஏற்படுத்தும் அசுத்தியானது பன்மடங்கு பாவங்களை நமக்கு தரும். ஆலயத்தில் செய்யும் புண்ணியம் பன்மடங்கு பெருகி வரும். அதேபோல் ஆலயத்தில் செய்யக்கூடிய பாவம் பன்மடங்கு பெருகி வரும் என்பது ஐதீகம். ஆகவே ஆலயத்தின் தூய்மையை காத்து ஆன்மலயத்தை ஏற்படுத்தி கொண்டு அங்கிருந்து நாம் புறப்பட்டு இறை அனுகிரகத்தை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.